வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வுக்குள்ள போக போறோம். 1956 இலங்கை பாராளுமன்றம். அங்க ஒரு பெரிய புயலே கிளம்புச்சு. ஆமா, அந்த தனிச்சிங்கள சட்ட மசோதா தான் அது. அதை எதிர்த்து அப்ப பருத்தித்துறை கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் தோழர் பொன் கந்தையா ஒரு உரை நிகழ்த்தினார். ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உரை அது. அதிலிருந்து சில முக்கிய பகுதிகளை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் என்னன்னா, கந்தையாவோட அந்த உரையோட முக்கியமான அம்சங்களை தொகுத்து 1956 ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி தேசாபிமானி வெளியீடுன்னு ஒரு பிரசுரம் வந்திருக்கு. அதோட ஒரு பிரதிதான்.
ஆமா, இப்போ 20 சதத்துக்கு வித்திருக்காங்க போல.
ஆமா, அதுல இருக்கிற கருத்துக்களை தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இது இலங்கை வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான கட்டம், ஒரு திருப்பு முனைன்னே சொல்லலாம். நாடு சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் மொழி அடிப்படையிலான அந்த தேசியவாதம் கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்ற நேரம் அது. அந்த ஒரு சூழல்ல தான் அப்போதைய அரசாங்கம் சிங்களத்தை மட்டும் இலங்கையோட ஒரே அரச கர்ம மொழியா ஆக்கணும்னு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதுக்கு எதிரா பல குரல்கள் வந்துச்சு. அதுல தோழர் கந்தையாவோட குரல் பாராளுமன்றத்துல ரொம்ப அழுத்தமா ஒலிச்சது.
அவர் ஏன் இந்த சட்டத்தை இவ்ளோ கடுமையா எதிர்த்தாரு? என்னென்ன காரணங்கள் சொன்னாரு? அதோட வரலாற்று பின்னணி என்ன? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம இந்த உரையாடலோட நோக்கம்.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். கந்தையா எப்படி ஆரம்பிச்சாரோட எதிர்ப்ப? என்ன மைய கருத்தா இருந்துச்சு?
அவர் ரொம்ப நேரடியா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம தான் ஆரம்பிச்சாரு. சபாநாயகர் அவர்களே, இந்த மசோதாவை நான் எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படிதான் ஆரம்பிச்சாரு. ஓஹோ, கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டாரா?
ஆமா, இது வெறும் எதிர்ப்பு இல்ல, கண்டனம்னு சொன்னாரு. இந்த மசோதா நாட்டுக்கு நல்லது செய்யாது, தேவையில்லாத பிரிவினைய உண்டாக்கும், நாட்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இது தடையா இருக்கும்னு ஆரம்பத்திலேயே சொன்னாரு.
இது அவரோட தனிப்பட்ட கருத்தா இருந்துச்சா, இல்ல அவர் சார்ந்திருந்த கட்சியோட நிலைப்பாடா?
அது அடுத்ததே தெளிவுபடுத்துறாரு. இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்ல, நான் அங்கம் வகிக்கிற இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியோட நீண்டகால கொள்கையோட வெளிப்பாடுதான்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அதாவது சிங்களம், tamil ரெண்டு மொழிக்குமே நாடு முழுக்க சம அந்தஸ்து கொடுக்கணுங்கிறது தான் கட்சியோட நிலைப்பாடுன்னு திட்டவட்டமா சொன்னாரு. இது ஏதோ அப்போதைக்கு திடீர்னு எடுத்த முடிவு இல்லைன்னு சொன்னாரு.
ஆமா, அந்த வரலாற்றையும் அவர் சொல்றாரு இல்லையா? 1944ல அரசு சபையில திருமதி ஜெயார் ஜெயவர்தனா முன்மொழிய, திரு வி நல்லையா வழிமொழிய சிங்களம் tamil ரெண்டையும் அரச கர்ம மொழியாக்கணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேத்துனாங்கல்ல.
ஆமா ஆமா,
அத அவர் ஞாபகப்படுத்துறாரு. அப்பவும் கம்யூனிஸ்ட் கட்சி அதை ஆதரிச்சதுன்னு சொல்றாரு.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, 1951, 54, 55 இந்த மாதிரி வருஷங்கள்ல நடந்த கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடுகள்லயும் சரி, அவங்க வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகள்லயும் சரி, இந்த ரெண்டு மொழிக்கும் சம உரிமை வேணுங்கிற கொள்கையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்ததா அவர் சுட்டி காட்டினாரு.
இது மூலியமா இது வந்து ஏதோ அப்போதைய அரசியலுக்காக எடுத்த நிலைப்பாடு இல்ல, இது கட்சியோட அடிப்படை கொள்கைங்கிறத நிலைநாட்ட முயற்சி செஞ்சாரு.
அந்த சமயத்துல அந்த அரசியல் சூழல்ல இது எவ்ளோ முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு?
இது உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நிலைப்பாடு. ஏன்னா நீங்க பார்க்கணும், 1950களோட நடுப்பகுதி வந்து இலங்கை அரசியல்ல ஒரு மாதிரி சிங்கள தேசியவாத அலை மேலெழுந்து வந்த நேரம்.
ஆமா.
நிறைய பெரிய கட்சிகள், பெரிய தலைவர்கள் கூட சிங்களம் மட்டும் கொள்கையை நோக்கி நகர்த்திட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் அவங்க கட்சி சார்பா இவ்வளவு உறுதியா ரெண்டு மொழி கொள்கைய, அதுவும் வெறும் அங்கீகாரம் இல்ல, சம அந்தஸ்து வேணும்னு கேட்கறது வந்து அன்றைய அரசியல் போக்குக்கு எதிரா ஒரு துணிச்சலான நிலப்பாடுதான்.
அவர் வெறும் கொள்கையா சொல்லாம அது ஏன் நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாரா?
நிச்சயமா, அதையும் விளக்கினாரு.
இங்கதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா போகுதுன்னு நினைக்கிறேன். கந்தையா வந்து முன்னாடி ரெண்டு மொழியும் ஆதரிச்ச தலைவர்களே எப்படி பின்னாடி மாறிட்டாங்கன்னு சுட்டி காட்டுறாரு இல்லையா? இது கொஞ்சம் நேரடி விமர்சனம் மாதிரி இருக்கே.
ஆமா, அது அவரோட வாதத்துல ஒரு கூர்மையான பகுதி. முன்னாடி இதே ரெண்டு மொழி கொள்கையை ஆதரிச்சவங்க, இல்ல அதுக்கு ஓரளவுக்கு சம்மதிச்சவங்க பின்னாடி அரசியல் சூழல் மாறினதும், குறிப்பா தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு எப்படி அவங்க நிலப்பாட்டை மாத்திக்கிட்டாங்கன்னு பாராளுமன்றத்திலே சொல்றாரு.
அப்படியா?
இது வந்து வெறும் குற்றச்சாட்டு இல்ல, அரசியல் சந்தர்ப்பவாதம் எப்படி ஒரு நாட்டோட அடிப்படை கொள்கைகளையே பாதிக்குதுன்னு எடுத்து சொல்ற மாதிரி இருந்துச்சு.
குறிப்பா யாரையெல்லாம் சொன்னாரு?
குறிப்பா அப்போதைய ஆளும் கூட்டணி, அதாவது மகாஜன எக்சத் பெரமுன, மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தையும் அதோட பிரதமர் SWRD பண்டாரநாயகவையும் சொல்றாரு. திரு பண்டாரநாயக்கா வந்து முன்னாடி ஐக்கிய தேசிய கட்சி UNPல அமைச்சரா இருந்தப்போ சிங்களம் tamil ரெண்டையும் அரச மொழி ஆக்கணும்னு சொன்னவர். ஆனா 1956ல பிரதமராகி சிங்களம் மட்டும் கொள்கையோட வந்தப்போ அதை மாத்திக்கிட்டதை கந்தையா சுட்டிக்காட்டி இது என்ன நியாயம்னு கேக்குறாரு.
ஓஹோ.
அதே மாதிரி லங்கா சமசமாஜ கட்சி LSSP மாதிரி இடதுசாரி கட்சிகளும் ஆரம்பத்துல ரெண்டு மொழியை ஆதரிச்சுட்டு அப்புறம் மாறிட்டதையும் அவர் மென்மையா சொல்றாரு.
அப்போ அந்த 1944 அரசு சபை தீர்மானத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், அன்னைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எவ்ளோ முக்கியம், அது நாட்டுக்கு எவ்ளோ அவசியம், ஆனா அதை இப்போ எப்படி மதிக்காம இருக்காங்கன்னு உணர்த்துறதுக்காகவா?
நிச்சயமா. அது வந்து ஒரு சாதாரண தீர்மானம் இல்ல. அது ஒரு வகையில நாட்டுல இருந்த பல இன மக்களுக்கு இடையில இருந்த புரிதல், ஒரு நம்பிக்கைக்கான அடையாளம். அந்த வரலாற்று வாக்குறுதியை மீறுறாங்கன்னு அவர் ரொம்ப அழுத்தமா பதிவு செய்றாரு. இது வெறும் சட்ட பிரச்சனை இல்ல, இது ஒரு தார்மீக பிரச்சனை, ஒரு நம்பிக்கை சார்ந்த பிரச்சனைங்கிற மாதிரி தான் அவர் பேசினாரு. பாராளுமன்றத்தோட, இந்த தேசத்தோட உறுதிமொழிகளை காத்துல பறக்க விடலாமான்னு கேட்கற மாதிரி இருந்துச்சு.
சரிதான்.
ஏன்னா கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நம்பித்தானே சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்களோட சேர்ந்து வாழ ஒத்துப்பாங்க. அந்த நம்பிக்கை உடைஞ்சா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு அதுல ஒரு எச்சரிக்கை இருந்துச்சு.
சரி, இப்போ இந்த சட்டம் வந்துட்டா இதனால நேரடியா பாதிக்கப்பட போற tamil பேசுற மக்களை பத்தி கந்தையா என்ன சொன்னாரு? இது வெறும் மொழி பிரச்சனை மட்டும்தானா, இல்ல அதை விட ஆழமானதா?
கந்தையா இது ரொம்ப தெளிவா விரிவாவே பேசுறாரு. இது வந்து சும்மா மொழி பயன்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது tamil பேசுற மக்களோட பொருளாதாரம், அவங்களோட வாழ்வாதாரம், அடிப்படை உரிமைகள், எதிர்காலம்னு எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒண்ணுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
குறிப்பா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் உத்தியோகங்கிறது அன்னைக்கு படிச்ச tamil இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான வாழ்வாதாரம்.
ஆமா.
இந்த சட்டம் வந்தா சிங்களம் மட்டும்தான் அரச கர்ம மொழினா tamil இளைஞர்கள் அரசாங்க வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டமாகிடும், இல்ல சுத்தமாவே இல்லாம கூட போயிடும்னு அவர் வாதிட்டாரு.
அப்போ வேலைவாய்ப்பு மட்டும்தான் பிரச்சனையா சொன்னாரா?
இல்ல, அதுல ஒரு பகுதி தான். கல்வி கற்கிறதுல பிரச்சனை வரும், கவர்மெண்ட் ஆபீஸ் போனா அவங்க மொழியில சேவை கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனா கஷ்டம், இப்படி டெய்லி லைஃப்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் tamil மக்கள் ரெண்டாந்தர குடிமக்களா நடத்தப்படுவாங்கன்னு ஒரு பயத்தை வெளிப்படுத்துறாரு. நம்ம சொந்த நாட்டிலேயே நாம அந்நியர் மாதிரி ஆயிடுவோமோன்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்கன்னு எச்சரிக்கிறாரு.
இத கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா மொழிங்கிறது சும்மா பேசுற கருவி மட்டும் இல்ல. அது ஒரு சமூகத்தோட அடையாளம், பண்பாடு, அதிகாரம், பொருளாதார வாய்ப்பு எல்லாத்தோடையும் ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்குன்னு கந்தையா தெளிவா புரிஞ்சிருக்காருன்னு தெரியுது. அதனாலதான் இந்த சட்டத்தோட பாதிப்ப இவ்ளோ தீவிரமா பல கோணங்கள்ல பாத்திருக்காரு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதனாலதான் அவர் பேசும்போது இது இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கத்தை ஏற்படுத்தும், இது நாட்டை பிளவுபடுத்தும் ஒரு சக்தி, சகோதர யுத்தத்துக்கு இது வழிகோலும்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, tamil மக்களுக்கு அவங்க மொழி உரிமை மறுக்கப்படுதுன்னு தோணும்போது அது அவங்களுக்குள்ள ஒரு விரக்திய, கோபத்தை, தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வை ஏற்படுத்தும். இது ரொம்ப நாளைக்கு போனா நாட்டு ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் கேடு விளைவிக்கும்னு அவர் வாதிட்டாரு. இது ஒரு வகையில பின்னாடி நடக்க போற ஆபத்துகளை முன்கூட்டியே சொல்ற மாதிரி இருந்துச்சு.
சரி, எதிர்தரப்பு இப்படி வாதிக்கும்போது அரசாங்கம் எதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வரோன்னு ஏதாவது காரணம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது கந்தையா எப்படி ஏற்றுக்கொண்டாரு?
அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கலாம்னா, சிங்கள மொழியோட வளர்ச்சிக்கு அதுக்கு கிடைக்க வேண்டிய உரிய இடத்தை கொடுக்கறதுக்கு இந்த சட்டம் தேவைன்னு சொல்லியிருக்கலாம். காலனி காலத்துல ஆங்கிலத்தோட ஆதிக்கம் அதிகமா இருந்ததுனால சிங்கள மொழிக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, அதை சரி செய்ய தான் இதை செய்யறோம்னு சொல்லியிருக்கலாம்.
இந்த வாதத்தை கந்தையா ஏத்துக்கிட்டாரா?
வைக்கணும்னு அவசியம் இல்ல. ரெண்டு மொழியும் அண்ணன் தம்பி மாதிரி சம உரிமையோட சேர்ந்து வளரலாம். அதுக்கு இலங்கையில இடம் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்ல? ஒரு நாட்டுல பல மொழி, பல கலாச்சாரம் இருக்கும்போது ஒரே ஒரு மொழியை மட்டும் தூக்கி நிறுத்திட்டு மத்தத ஓரங்கட்டுறது எந்த விதத்துல ஜனநாயகம்?
இந்த கேள்வியைத்தான் கந்தையா ரொம்ப வலுவா கேக்குறாரு. அவர் சும்மா தத்துவம் மட்டும் பேசல, உலக நாடுகள்ல எப்படி இருக்குன்னு உதாரணம் சொல்றாரு. அது அவரோட வாதத்துக்கு இன்னும் வலு சேர்க்குது.
என்னென்ன உதாரணங்கள் சொன்னாரு?
நிறைய சொன்னாரு. நம்ம பக்கத்துல இந்தியாவுல எத்தனையோ மொழிகளை அங்கீகரிச்சு அலுவல் மொழியா வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. அப்புறம் சுவிட்சர்லாந்து, கனடா, பெல்ஜியம், தென்னாப்பிரிக்கா இந்த மாதிரி நாடுகள்ல எப்படி பல மொழிகளை அரசு மொழியா சமமா பயன்படுத்துறாங்கன்னு விவரிக்கிறாரு. குறிப்பா அவர் ஒரு கம்யூனிஸ்டுங்கிறதால அப்போதைய சோவியத் யூனியன்ல எப்படி பல தேசிய இனங்களோட மொழிகளுக்கு சம உரிமை கொடுத்து அதை வளர்த்தாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாரு.
ஓ, சோவியத் யூனியனையும் சொன்னாரா?
ஆமா. இந்த சந்தர்ப்ப சமுதார மூலமா அவர் என்ன சொல்ல வராருன்னா, ஒரே நாடு ஒரே மொழி இருந்தாதான் நாடு ஒற்றுமையா இருக்கும்னு சொல்றது ஒரு குறுகிய பார்வை, அது உண்மை இல்லைன்னு சொல்றாரு.
பல மொழிகளை ஏத்துக்கிட்டு அதுக்கெல்லாம் சம உரிமை கொடுத்தும் கூட ஒரு நாட்டை ஒற்றுமையா முன்னேற்ற பாதையில கொண்டு போக முடியும்னு உலகத்துல நிறைய உதாரணம் இருக்குன்னு பாராளுமன்றத்தோட கவனத்துக்கு கொண்டு வராரு. சோவியத் உதாரணம் அவரோட சித்தாந்த அடிப்படையில மொழி பிரச்சனைக்கு எப்படி ஒரு சமத்துவமான தீர்வு இருக்குன்னு காட்டுறதுக்காக இருக்கலாம்.
ஆக கந்தையாவோட பார்வையில தனிச்சிங்கள சட்டம் தேவையே இல்லாதது, ஜனநாயகத்துக்கு எதிரானது, அது மட்டும் இல்ல நாட்டுக்கு கெடுதல் தான் செய்யும்னு தெளிவா தெரியுது. அப்போ இதுக்கு மாற்று என்ன? என்னதான் தீர்வுன்னு அவர் சொல்றாரு?
தீர்வு ரொம்ப சிம்பிள், நேரடியானதுன்னு சொல்றாரு கந்தையா. அது சிங்களம், tamil ரெண்டு மொழிக்குமே நாலு பூரா சம அந்தஸ்து கொடுக்கணும். இது ஒண்ணுதான் தீர்வு. இது அவர் பேச்சோட பல இடங்கள்ல வேற வேற வார்த்தைகள்ல திரும்ப திரும்ப வலியுறுத்துறத பார்க்கலாம். நாட்டுல அமைதி இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து வாழணும், இனங்களுக்குள்ள நல்லுறவு இருக்கணும், உண்மையான தேசிய ஒற்றுமை வரணும், பொருளாதாரம் முன்னேறணும். இது எல்லாத்துக்கும் இந்த மொழி சமத்துவம் தான் அடிப்படை அஸ்திவாரம்னு சொல்றாரு.
அப்போ சமத்துவம் தான் ஒரே வழின்னு அவர் தீர்க்கமா நம்புனாரு. இந்த சமத்துவத்தை குடுக்கலனா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொன்னாரா?
ஆமா, அதையும் எச்சரிக்கிறாரு. இந்த சட்டத்தை நீங்க பாஸ் பண்ணினீங்கன்னா அது இனங்களுக்கு நடுவுல சந்தேகத்தை, அவநம்பிக்கைய, வெறுப்ப வளர்க்கும். இதனால சமூகத்துல அமைதி கெடும், பதட்டம் உருவாகும், கடைசியில நாட்டுல வன்முறை கலவரங்குள்ள வரலாம்ங்கிற மாதிரி அவருடைய எச்சரிக்கைகள் ரொம்ப தெளிவா இருக்கு. இது சும்மா அரசியல் மேடை பேச்சுக்காக சொன்னது மாதிரி இல்ல. உண்மையிலேயே நடக்க போற ஆபத்துகளை நினைச்சு கவலையோட ஒரு தீர்க்க தரிசனத்தோட சொன்ன மாதிரி இருக்கு. வரலாறுல பார்த்தா அவர் சொன்ன பல கவலைகள் பின்னாடி நிஜமாச்சுங்கிறது தான் சோகம்.
அவர் பேசும்போது பெரும்பான்மை சிங்கள மக்களோட உரிமைகளை அவர் ஏத்துக்கிறாரா, இல்ல சிறுபான்மைக்கு மட்டும் பேசுற மாதிரி இருந்ததா?
இது நல்ல கேள்வி. அவர் கண்டிப்பா tamil மக்களோட உரிமைகளுக்காக ரொம்ப வலுவா பேசுறாரு. ஆனா அதே சமயத்துல அவர் பேசுறது முழு நாட்டோட நலனை மனசுல வச்சுதான். பெரும்பான்மை சிங்கள மக்களோட மொழி, பண்பாடு வளரணுங்கிறத அவர் மறுக்கல. ஆனா அந்த வளர்ச்சி சிறுபான்மை tamil மக்களோட உரிமைகளை பறிச்சு அவங்கள ஒடுக்கிதான் வரணும்னு அவசியம் இல்லைங்கிறாரு.
சரி சரி.
ரெண்டு சமூகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து சம உரிமையோட சேர்ந்து வாழ்றது தான் நாட்டோட உண்மையான வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் நல்லதுன்னு சொல்றாரு. சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இதை தான் அவர் வலியுறுத்தினாரு.
ஆக பொன் கந்தையாவோட 1956 உரைங்கிறது சும்மா ஒரு சட்டத்தை எதிர்த்தது மட்டும் இல்ல, அது இலங்கை நாட்டோட எதிர்காலத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை, ஒரு எச்சரிக்கைன்னே சொல்லலாம். தனிச்சிங்கள சட்டத்தை அவர் சமத்துவம், வரலாற்று வாக்குறுதிகள், tamil மக்களோட வாழ்வுரிமை, தேசிய ஒற்றுமை, உலக அனுபவங்கள், ஜனநாயகத்தோட அடிப்படைன்னு பல கோணங்கள்ல நின்னு ரொம்ப ஆணித்தரமா ஆதாரங்களோட எதிர்த்திருக்காருன்னு இந்த உரையாடல்ல நீங்க கேட்டிருப்பீங்க.
நிச்சயமா இந்த உரை இலங்கையோட நவீன வரலாற்றை, குறிப்பா இந்த மொழி பிரச்சனை, இன உறவுகள் சம்பந்தமான சிக்கலான வரலாற்றை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான தவிர்க்க முடியாத வரலாற்று ஆவணம். அண்டைய அரசியல் சூழல் எப்படி இருந்துச்சு, அதிகார போட்டி எப்படி இருந்துச்சு, வேற வேற சித்தாந்த நிலைப்பாடுகள் என்ன, என்னென்ன உரிமை கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு, என்னென்ன எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டுச்சுன்னு பல விஷயங்களை இது காட்டுது.
கந்தையாவோட வாதம் சரியா தப்பாங்கிறத தாண்டி அந்த வாதங்கள் ஏன் எந்த பின்னணியில வந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
இந்த கலந்துரையாடலை கேட்ட உங்களுக்காக இதோ ஒரு சிந்தனை. 1956ல தோழர் பொன் கந்தையா முன்வச்ச வாதங்களையும் அவர் கொடுத்த எச்சரிக்கைகளையும் அவர் சுட்டிக்காட்டின சர்வதேச அனுபவங்களையும் யோசிச்சு பார்க்கும்போது, இன்னைக்கும் உலகத்துல பல பகுதிகள்ல இருக்கிற பல மொழிகள், பல கலாச்சாரங்கள் கொண்ட சமூகங்கள் சந்திக்கிற சவால்கள் இருக்கு இல்லையா? மொழி உரிமை, தேசிய ஒருமைப்பாடு, சிறுபான்மை மக்களோட பாதுகாப்பு சம்பந்தமா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்கு நல்ல தீர்வுகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த வரலாற்று பார்வை நமக்கு எப்படி உதவலாம்? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம். உங்க கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் அடுத்த முறை வேறொரு விஷயத்தோட ஆழமான பார்வையில சந்திக்கலாம்.